கன்னி ராசியில் பிறந்தவரா நீங்கள்? உங்களுக்கு ரோக சனி போச்சு, கண்டக சனி வருது, கவனமா இருங்க. மார்ச் 29, 2025 அன்று நடைபெற உள்ள சனி பெயர்ச்சியில் கன்னி ராசிக்கு குடும்பம், தொழில், நிதிநிலை, ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். இது முழுமையான வீடியோ. AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். மார்ச் 29, 2025 அன்று நடைபெற உள்ள சனி பெயர்ச்சியில் கன்னி ராசி கண்டக சனி வருது. இது நல்லது அல்ல. சரி, கண்டக சனி என்றால் என்ன என்று பார்ப்போம். சனி சந்திரனுக்கு ஏழாம் வீட்டிற்கு வருவதைதான் கண்டக சனி என்று சொல்வார்கள். கண்டக சனி மன அமைதியின்மையை தருவார் என்று சொல்லப்படுகிறது. எனவே இது நல்லது அல்ல. கண்டக சனி என்பது கழுத்தை பிடிக்கும் சனி என்பார்கள். அதாவது ராசிக்கு ஏழில் சனி சஞ்சரிக்கும் காலங்கள் உடல் உபாதைகள். ஏழாம் வீடு என்பது நண்பர்கள், கூட்டாளிகள் மற்றும் களத்திரம், வாழ்க்கை துணை ஆகியவற்றை குறிப்பதால் அதை சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் மற்றும் படிப்பினையை கற்றுக் கொடுக்கும் இந்த சனிதான் கண்டக சனி எனலாம். கண்டக சனி என்பது ஒரு செயலை செய்ய சிறப்பான சூழல் இருந்தாலும் அதற்கான முடிவையும் பலனையும் எட்ட பல சிரமங்களை பட வேண்டி வரும். இந்த காலத்தில் எண்ணியதை அதற்கான நேரத்தில் முடிப்பது சிரமம். திட்டமிட்ட சுப காரியங்கள் நடத்த முடியாமல் போகலாம். எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்னால் யோசித்து செயல்பட்டால் இச்சனி காலத்தில் இருந்து பாதுகாத்துக் கொள்ளலாம். சரி, சனி பெயர்ச்சியில் கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும் என்ற பொது கருத்துக்களையும் கண்ணோட்டத்தையும் பார்ப்போம். கன்னி ராசி பொறுத்தவரை சனி பகவான் ஏழாவது வீட்டிற்குள் நுழைகிறார். இது சாதகமானது இல்லை மற்றும் உடல்நலம் மற்றும் உறவுகளை, குறிப்பாக வாழ்க்கை துணை மற்றும் வாழ்க்கை துணை பெற்றோர்களை பாதிக்கலாம். என்றாலும் குரு, ராகு மற்றும் கேது சாதகமாக இருப்பதால் சில பாதுகாப்பு உணர்வை வழங்கும். ஜூலை முதல் நவம்பர் வரை குடும்ப உறுப்பினர்களிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இது வீட்டுச் சூழலையை பாதிக்கும். இந்த கட்டத்தில் பொறுமையும் சூழ்நிலைகளை சாதுரியமாகவும் கையாள்வதும் அவசியம். இந்த காலகட்டத்தில் உடல்நிலையில் ஏற்ற இறக்கங்கள் ஏற்படும். உணவு பழக்க வழக்கங்களில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். இது தவிர இந்த நேரத்தில் பேச்சையும் கட்டுப்படுத்த வேண்டும். இல்லையெனில் நெருங்கிய உறவுகளில் விரிசல்கள் ஏற்படலாம். முன்னேற்றத்தில் தடைகள் மற்றும் தாமதங்களை சந்திக்கலாம். இந்த கடினமான காலத்தில் தன்னம்பிக்கையுடன் செயல்பட வேண்டியிருக்கும். ஆன்மீக நாட்டத்தை அதிகரித்துக் கொள்வது நல்லது. என்றாலும் காதல், கல்யாணத்தில் சிறு குழப்பம் இருந்தாலும் முடிவு நல்லபடியாக இருக்கும். அதாவது பல முயற்சிகள் எடுத்தாலும் திருமணம் உள்ளிட்ட சுப காரியங்கள் தடை ஏற்படலாம். ஆனால் பின்னர் சிறப்பாக நடக்கும். அலைச்சல் அதிகரிக்கும். ஆனால் அதற்கான பலன்கள் அதிகமாக கிடைக்கும். எனவே கவலை வேண்டாம். கன்னி ராசியில் பிறந்தவர்களின் வயதை கணக்கில் கொண்டு தாய்க்கு உடல்நிலை பிரச்சனை, உத்தியோகத்தில் பணியிட மாற்றம் போன்றவை ஏற்படும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். கடன் ஏதாவது வாங்கினால் யோசித்து தான் செய்ய வேண்டும். கட்ட சிரமம் பட நேரிடும். ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் தந்தை உடல்நிலை மற்றும் செய்யும் உத்தியோகத்தில் கவனம் செலுத்த வேண்டும். புதிதாக இடம், மனை, வெளிநாட்டு பயணங்கள், முதலீடு, கடன் வாங்குவது போன்றவற்றில் கவனம் செலுத்துவது நல்லது அல்லது தவிர்ப்பது நல்லது. உயர் அதிகாரிகளுடன் பேசும்போது சூழ்நிலையை உணர்ந்து கருத்துக்களை பகிர வேண்டும். மனதில் தோன்றியதை வெளிப்படுத்தும் போது கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்கள், பங்குதாரர்களுடன் சாதகமற்ற நிலை இருக்கும். கவனம் அவசியம். வாகன பயணங்கள் மற்றும் கால்நடை தொடர்பான விஷயங்களில் விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. என்றாலும் எதிர்காலம் குறித்த கவலைகள் மற்றும் தயக்கங்கள் குறையும். முயற்சிகளில் இருந்த தடுமாற்றங்கள் நீங்கி செயல்பாடுகளில் அனுபவங்கள் வெளிப்படும். தூக்கமின்மை பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். மார்ச் 29, 2025 அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் கன்னி ராசிக்கு குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். சனி ஏழாவது வீட்டில் நுழைந்தாலும் 2025ஆம் ஆண்டை பொறுத்தவரை சாதகமான ஆண்டாகவே இருக்கும். வாழ்க்கை துணை, குழந்தைகள் உங்கள் வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் உறுதுணையாக இருப்பார்கள். உங்கள் மகன் மற்றும் மகளுக்கு திருமணத்தை முடிக்க இது ஒரு சிறந்த நேரம். மேலும் குடும்பத்தில் குழந்தை பிறப்பது போன்ற மன மகிழ்ச்சியான செய்தி வரும். குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்கும் கன்னி ராசிக்காரர்கள் மீண்டும் சேர்ந்து இருந்து இணக்கமான வாழ்க்கையை நடத்த சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கும். மார்ச் 20, 26க்கு பிறகு வாக்கில் கவனம் தேவை. பேச்சில் சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம். ஆனாலும் இயல்பு நிலைக்கு திரும்பும். காதலில் இருப்பவர்களுக்கு நல்ல நேரம் என்றுதான் சொல்ல வேண்டும். நிச்சயதார்த்தம் மற்றும் திருமணம் செய்து கொள்ளவும் ஒரு சிறந்த நேரம். கன்னி ராசிக்காரர்களின் காதல் பெற்றோர்களின் ஆசியுடன் திருமணம் நடக்கும். பயன்படுத்திக் கொள்ளவும். குழந்தைக்காக காத்து இருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. மருத்துவ முறைகளை பயன்படுத்தி குழந்தை பாக்கியம் பெறவும் இது சிறந்த நேரம். 2026 மற்றும் 2027 ஆண்டு திருமணமான தம்பதிகள் அதிக சவால்களை சந்திக்க நேரிடலாம். பொதுவாக இந்த பெயர்ச்சியின் முதல் பாதியில் குடும்ப உறவுகள் மேம்படும். பெண்களுக்கு விருப்பமான பொருட்களை வாங்கும் வாய்ப்பு கிடைக்கும். என்றாலும் தாயின் சூழ்நிலையை புரிந்து செயல்பட வேண்டும். வாழ்க்கை துணையுடன் ஒற்றுமையை நிலைநிறுத்துவது நல்லது. பெண்கள் வீட்டு சூழலை மாற்றுவதில் ஆர்வம் காட்டுவார்கள். சனி தனது ஏழாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்ப்பதால் தந்தை உடல் ஆரோக்கிய பிரச்சனை அல்லது தந்தை விட்டு தூர தேசம் செல்லுதல் போன்றவை உண்டாகும். மேலும் சனி தனது 10வது பார்வையாக சுகஸ்தானத்தை பார்ப்பதால் வீடு, நிலம், வாகனம் சார்ந்த ஆவணத்தில் சிக்கல் வரலாம். கவனம் அவசியம். மேலும் வாழ்க்கைத் துணையால் தொல்லை, சங்கடம் அதிகமாகும். சொந்த வாழ்வில் மிகவும் எதிர்பார்த்த வெற்றி கை நழுவிப் போகும். கடன் வாங்க தூண்டும் அளவிற்கு செலவுகள் கட்டுக்கு அடங்காமல் போகலாம். பயணங்களால் ஆதாயம் கிடைக்கும். ஆனால் பெரிய அளவு ஆதாயம் இருக்காது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆன்மீகம் மற்றும் தெய்வம் சார்ந்த விஷயங்களில், கோவில் சார்ந்த விஷயங்களில் சலிப்பு ஏற்படும் காலமாக காணப்படுகிறது. கவன சிதறல் வேண்டாம். நண்பர்கள், உடன் வேலை செய்பவர்கள், உறவினர்களின் பொறாமையால் பாதிப்புகள் உண்டாகும். வெளிநாட்டிலிருந்து பண ஆதாயம் மற்றும் வெளிநாட்டிலிருந்து வியாபார தொடர்புகள் எதிர்பார்த்து இருப்பவர்கள் ஓரளவு நன்மை அடைவார்கள். கன்னி ராசியில் பிறந்தவர்களின் ஆரோக்கியத்தை இந்த சனி பெயர்ச்சி என்ன செய்ய உள்ளது என்று பார்ப்போம். ஆரம்பத்தில், அதாவது இந்த வருடத்தில் 2025ஆம் ஆண்டில் ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பெரிய பிரச்சனைகள் வராது. என்றாலும் மார்ச் 2026 தொடங்கும் போது சில சிறிய பாதிப்புகள் தோன்றத் தொடங்கலாம். கொலஸ்ட்ரால், சர்க்கரை அளவுகள் மற்றும் இரத்த அழுத்தம் ஆகியவற்றை கண்காணிப்பதை வழக்கமாக கொள்ள வேண்டும். செரிமானம் அல்லது வயிறு தொடர்பான பிரச்சனைகள் வர வாய்ப்பு உள்ளது. கவனம் தேவை. ஜனவரி 2026 முதல் உடல் ஆரோக்கியத்தில் தேவையற்ற பயம் மற்றும் பதற்றம் ஏற்படலாம் அல்லது சோர்வு ஏற்படலாம். வாகன பயணங்களில் கவனம் அவசியம். வீண் சாகசங்களை தவிர்க்க வேண்டும். அதிக பணிகளால் சோர்வு ஏற்படாமல் இருக்க முறையான தூக்கம் மேற்கொள்ள வேண்டும். முறையான தூக்கம் மேற்கொள்வதன் மூலம் தூக்கமின்மை பிரச்சனையை தவிர்க்கலாம். மேலும் முழங்கால்கள் மற்றும் எலும்புகளுக்கு அதிக கவனம் செலுத்த வேண்டும். அதிகப்படியான சர்க்கரை உணவு மற்றும் ஆல்கஹால் தவிர்க்கவும். உடல்நிலையில் பொறுத்தவரை வயதை அனுசரித்து ஆர்த்தோ, அடிவயிறு, கேஸ் திரி பிரச்சனை, ஒற்றை தலைவலி போன்றவை ஏற்படும். மார்ச் 29, 2025 அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் கன்னி ராசிக்கு தொழில் மற்றும் நிதிநிலை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். உத்தியோகத்தை பொறுத்தவரை தடைகள் மற்றும் தாமதங்களை எதிர்பார்க்கலாம். என்றாலும் மனம் தளர வேண்டாம். உத்தியோகத்தை பொறுத்து பணிகள் மலை போல குவியலாம்.
எனவே குறிப்பிட்ட காலத்தில் எல்லா பணிகளை முடிக்க அதிக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த காலகட்டத்தில் குறுக்கு வழிகள் பலனை தராது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளவும். விடாமுயற்சியும் கடின உழைப்பும் மட்டுமே வெகுமதியை பெற்றுத் தர முடியும். வியாபார கூட்டாளிகள் கடைசி நேரத்தில் முதலீடு இல்லை என்று கைவிரிக்கும் சூழ்நிலை வரலாம். கூட்டாளிகளின் சந்தேகங்களை சரிசெய்வது மன அமைதியை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் இலக்குகளை அடைய பல்வேறு அணுகுமுறைகள் உதவும். லாபத்தை மேம்படுத்த நுட்பங்களை புரிந்து கொள்ள வேண்டும். வெளிநாட்டு மற்றும் வெளியூர் கொள்முதல் நடவடிக்கையில் கவனம் அவசியம். அரசு உதவிகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. கலைத்துறையில் இருப்பவர்கள் சுதந்திரமாக செயல்படுவதற்கான சூழலும் அதற்கு உண்டான வாய்ப்புகளும் கிடைக்கும். ஊதியம் மற்றும் நிலுவையில் இருந்து வந்த வரவுகள் கிடைக்கும். உங்களுக்கு எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். என்றாலும் சில சக ஊழியர்கள் அல்லது நெருங்கிய கூட்டாளிகள் உங்களை ஏமாற்றலாம். கவனம் அவசியம். சமூக பணியில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு சாதகமான சூழ்நிலை உருவாகும். பழைய வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களை பற்றிய புரிதல் அதிகரிக்கும். மேலும் ஆவணம் மற்றும் ஒப்பந்தங்களில் ஏற்பட்ட தாமதங்கள் மற்றும் தடைகள் நீங்கும். வரவுகளில் ஏற்பட்ட கால தாழ்வு படிப்படியாக குறையும். பலதரப்பட்ட மக்களிடமிருந்து ஒத்துழைப்புகள் கிடைக்கும். இந்த சனி பெயர்ச்சியில் வருமானம் சீராக இருக்கும். சேமிக்கவும் முடியும். என்றாலும் எதிர்பாராத செலவும் உண்டாகு. தேவையற்ற செலவுகளை தவிர்க்க வேண்டும். ஊக வணிகம் மற்றும் சரக்கு வர்த்தகம் நேர்மறையான முடிவுகளை தரலாம். ஆனால் எந்த முடிவையும் எடுப்பதற்கு முன் எச்சரிக்கை வேண்டும். புதனே 10ஆம் வீட்டுக்கும் அதிபதியாக வருவதால் தொழில், ஜீவனம், வெளிநாட்டு தொடர்பு முயற்சிகளில் கவனம். மேலும் உங்களை நீங்களே பார்த்துக் கொள்வதன் மூலமாக 7ஆம் வீட்டு சனியின் தீய பலன்களை கடந்துவிடலாம். கன்னி ராசி மாணவர்கள் வேகமாகவும் விவேகமாகவும் இயங்க வேண்டும். நாளை பார்த்துக் கொள்ளலாம் என்று ஒத்திவைக்கக்கூடாது. சனி பெயர்ச்சியில் வரும் பிரச்சனைகளை தீர்க்க செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றியும் பார்ப்போம். 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனியின் பாதிப்பை குறைக்க பெருமாள் கோவில்களில் சென்று விஷ்ணு வழிபாடு செய்யலாம். மாற்றுத்திறனாளிகள், துப்புரவு பணியாளர்கள், முதியவர்கள் மற்றும் கணவரை இழந்தவர்களுக்கு உதவி செய்வது நன்மை பயக்கும். ஹனுமான் சாலிசா மற்றும் கால பைரவ அஷ்டம் கேட்பது மிகவும் நல்லது. திருக்கடையூரில் அமிர்தகடேஸ்வரரை வழிபடுவதால் தம்பதிகள் இடையே ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கம் அதிகரிக்கும். நாய்கள், காக்கைகள் மற்றும் பறவைகளுக்கு சனிக்கிழமைகளில் உணவு மற்றும் தண்ணீரை கொடுக்கலாம். முடிந்தால் திருநள்ளாறு சென்று நலத்தீர்த்தில் நீராடி அங்கு உள்ள சனி பகவானுக்கு எள்ளு தீபம் ஏற்றலாம். சனிக்கிழமை அன்று அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று சிவனை வணங்கி மேலும் அங்கு உள்ள சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி வர கண்டக சனியின் தாக்கம் குறையும். சனி பெயர்ச்சி குறித்து இங்கு கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். இது கோசார பலன்தான் என்பதை புரிந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.